வேளாண் கல்லூரியுடைய பட்டமளிப்பு கலந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு சிறந்த கல்லூரி, சிறந்த நல்ல மாணவர்களை உருவாக்கி நல்ல அதாவது நல்ல அதிகாரிகளையும் நல்ல வேளாண் விஞ்ஞானி கொடுத்திருக்கின்ற ஒரு கல்லூரி நம்முடைய வேளாண் கல்லூரி, Karaikal வேளாண் கல்லூரி. நல்ல ஒரு மிகுந்த மகிழ்ச்சி. அரசானது புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல கல்வி பிள்ளைகளை படிப்பதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே கொடுத்து கொண்டு இருக்கிறது. எல்லா பிள்ளைகளும் விரும்பி படிக்கின்ற நிலையில் நம்மளுடைய கல்லூரியில தான் இருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம். அதாவது சிறப்பான ஒரு கல்லூரியாக இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அரசானது நம்முடைய அரசானது பல திட்டங்களை கொண்டு வந்து மாணவர்களுக்கு செய்து கொண்டு வரும். அதே மாதிரி ஏழை மக்களுக்கான திட்டங்களை குறித்த நேரத்தில் சரியான செய்து கொடுத்து கொண்டு ஒவ்வொரு திட்டமும் நம்முடைய திட்டங்கள் குறித்த நேரத்தில் மக்களுக்கு சென்றடைகின்றது. ஆனால் இந்த அரசானது தேவையான மாநில வளர்ச்சிக்கு தேவையான நிதியை மத்திய அரசு கேட்டு பெற்று சிறந்த முறையில் உள்கட்டமைப்பையும் நலத்திட்டங்களையும் செயல்படுத்தி என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி,
தாய்மொழி கல்வி அவசியம்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இங்க மீன்வளங்களுக்கான வாய்ப்பு.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
இந்த மீனவர் பிரச்சனை வந்து படகுலாம் உடைக்கிற மாதிரி.
வணக்கம், வணக்கம். நம்ம நம்ம மத்திய அரசு வெளியுறவுத்துறை அமைச்சர் கடிதம் எழுதி தேவை நடவடிக்கை எடுத்துட்டு போகணும். மத்திய அரசு நமக்கு பதில் கொடுத்துருக்காங்க, பதில் கொடுத்துருக்காங்க. இப்போ மேலும் வலியுறுத்திட்டே இருக்கும். நம்முடைய மீனவர் மீனவர் சம்பந்தமாக இலங்கை அரசு பேசி இது மாதிரி இதனால இது மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது அரசு ஒரு கவனம் செலுத்தி வருகிறது. நன்றி, வணக்கம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.